படித்ததில் பிடித்தது. கொடுப்பவர் எவரோ அவரே நன்றியுடன் இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான உதவி செய்தமைக்கு அடையாளம். ஒருவர் ஒரு பரிசை மற்றவர்களிடம் இருந்து பெறுகிறார் என்றால் அது கொடுப்பவரை உலகிற்கு அறிமுகம் செய்யும் செயலாகும். அந்த பொருளை பெறுபவர் அதை பெறுவதற்கு மறுத்திருக்கலாம். அவர் அந்த பரிசை ஏற்றுக்கொள்வதன் வழியாக அவர் கொடுப்பவரை நன்றியுடன் ஏற்றுக்கொள்கிறார். கொடுப்பவர் எவரோ அவரே நன்றிக்கு உரியவனாக இருத்தல் வேண்டும். இல்லையேல் அது உதவி செய்வதல்ல, பேரம். ஜென் குரு டோஜோவின் மடாலயத்துக்கு ஒரு பணக்காரன் வந்து 10,000 தங்க நாணயங்களை நன்கொடையாக அளித்தான். டோஜோ அந்த நன்கொடையை ஒன்றுமே சொல்லாமல் ஏற்றுக்கொண்டார். அந்த பணக்காரனோ கடுமையாக தொந்தரவுக்கு உள்ளானான். நான் கொடுத்த நன்கொடை 10,000 தங்க நாணயங்கள் தெரியுமா என்று ஆதங்கத்துடன் கேட்டான். டோஜோ தெரியும் என்று சொன்னார். எனக்கு கூட 10,000 தங்க நாணயங்கள் என்பது மிகப்பெரிய தொகைதான். ஒரு நன்றியைத்தானே உங்களிடம் எதிர்பார்க்கிறேன். சொல்லக்கூடாதா? நீயும் திரும்ப திரும்ப சொல்லிவிட்டாய், நானும் கேட்டுவிட்டேன். எனக்கு காது கேட்கவில்லை என்று நினைத்தாயா? இல்லை, நான் உனக்கு நன்றியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா என்றார். அது போதும், அதுவே எதிர்பார்க்கப்படுகிறது என்றார் பணக்காரர். உனது தங்க நாணயங்களை நீ திரும்ப எடுத்துச் செல்லலாம். நீ உண்மையிலேயே ஆலயத்துக்கு கொடையளிக்க விரும்பினால் நான் அந்த நன்கொடையை ஏற்றுக்கொண்டதற்கு நீதான் நன்றியுடன் இருக்க வேண்டும் என்றார். டோஜோ குருவாக இருந்த அந்த ஆலயத்தில் இன்னும் அவை வாக்கியங்களாக எழுதப்பட்டுள்ளன. ஆம் நண்பர்களே, கொடுப்பதற்கு பலனை எதிர்பார்ப்பவரோ கொடையை விட மதிப்பு மிக்க ஒன்றை எதிர்பார்க்கிறார். ஆம், யாருக்கும் உதவி செய்து நன்றியை எதிர்பார்க்காதீர்கள். நன்றி என்பது பயனடைந்தவர் காட்ட வேண்டிய பண்பே தவிர உதவி செய்தவர்கள் எதிர்பார்க்க கூடாத ஒன்றாகும். எதிர்பார்ப்பது சிறுமை குணமே ஆகும். படித்தேன் பகிர்ந்தேன். அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.